Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். மார்பு மற்றும் தொண்டை பகுதியில் இருக்கிற துர்நாற்றம் மிக்கும் சளியை வெளியேற்றக்கூடிய இயற்கையான வழிமுறைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பனிக்காலங்கள்னாலே அதிகமான பனிப்பொழிவால் பலரும் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகளால் அதிகமாக அவதிப்படுவாங்க. குறிப்பாக இருமலால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க. ஒருவருடைய உடம்புல சளி தேக்கம் அதிகமாக இருந்தால் அந்த சளியானது வெளியேறும் கட்டத்தில் மூக்கு பகுதியில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். சளி நுரையீரலில் தேங்கி இருந்தால் அது சுவாச பாதையில இடையூறை ஏற்படுத்தி சுவாசிப்பதில் சிரமத்தை ஏற்படுத்தும். அதோட தொடர் இருமலையும் ஏற்படுத்தும். இப்படி தொடர் இருமலோட மூக்கு பகுதியில சளியின் துர்நாற்றம் வீசினா அந்த துர்நாற்றம் நிறைந்த சளியை ஒரு சில இயற்கையான வழிமுறைகள் மூலமா சரி செய்ய முடியும். அதை பத்தி ஒவ்வொன்றா இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதல் குறிப்பு, ஒரு பவுல்ல எலுமிச்சை சாறையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. அதோட எடுத்து வச்சிருக்க தேனையும் சேர்த்து நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. பின்பு இந்த கலவையை தினமும் மூணு டீஸ்பூன் அளவு மூணு வேளையும் குடிச்சிட்டு வரணும். இதனால உடம்புல தேங்கி இருக்கிற சளி இலகி சீக்கிரமாவே வெளியேற ஆரம்பிக்கும். எலுமிச்சையில விட்டமின் சி சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இது சுவாச குழாயில இருக்கிற அடைப்பை சரி செய்வதோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலிமையாக்கும். தேனில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. இந்த இரண்டு பொருட்களின் கலவையும் சளி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடியது. இரண்டாவது குறிப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகரை ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீர்ல கலந்து தினமும் குடிச்சிட்டு வரணும். ஆப்பிள் சிடர் வினிகர்ல ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. இது உடம்புல பிஹெச் அளவை சீராக்கும் மற்றும் சுவாச குழாயில தேங்கி இருக்கிற சளியை இலக செய்வதோட சளி உருவாதையும் தடுக்கும். மூணாவது குறிப்பு, ஒரு சிறு துண்டு இஞ்சியை எடுத்து தோல் சீவி நல்லா கழுவி இடிச்சு தேநீர் தயாரிக்கும் போது அதுல சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். இப்படி இஞ்சி கலந்த தேநீரை தினமும் இரண்டு வேளை குடிச்சிட்டு வந்தா கூட போதும், சளி இலகி சீக்கிரமாவே வெளியேறிடும். இஞ்சியில இயற்கையாகவே ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நிறைஞ்சிருக்கிறதுனால சளியை வெளியேற்ற இது பெரிதும் உதவியா இருக்கு. நாலாவது குறிப்பு, தேன் ஒரு டீஸ்பூன், தண்ணீர் இரண்டு கப், இஞ்சி ஆறு துண்டுகள், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு. ஒரு பாத்திரத்துல தண்ணீரை ஊற்றி அடுப்புல வைத்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் அதுல இஞ்சி மற்றும் மிளகையும் சேர்த்து கொதிக்க வைக்கணும். பின்பு மூடியை கொண்டு பாத்திரத்தை மூடி மிதமான தீயில ஐந்து நிமிடம் வரைக்கும் கொதிக்க வைக்கணும். பின்பு அடுப்பை அணைச்சிட்டு கலவையை வடிகட்டி வெதுவெதுப்பான நிலையில இருக்கும்பொழுது அதோட தேவையான அளவு தேனையும் சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வந்தா சீக்கிரமாவே தொண்டை மற்றும் மார்பு பகுதியில தேங்கி இருக்கக்கூடிய துர்நாற்றம் மிக்க சளியை சீக்கிரமாக வெளியேற்ற முடியும். இப்ப சொன்ன இந்த நான்கு குறிப்புகள்ல இருந்து ஏதாவது ஒரு குறிப்பையாவது நீங்க தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாவே சளியை மற்றும் இருமலை நிரந்தரமாவே குணமாக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல பல ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஆழியா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.